Welcome to Ulagam 360 World Facts. Vaigai நதி மதுரையின் உயிர். theni மாவட்டத்தின் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் உள்ள வருஷநாடு மலைகளில் வைகை பிறக்கிறது. மேலும் மேகமலை பகுதியிலிருந்து வரும் சிறிய ஓடைகளும் இதில் கலக்கின்றன. சுமார் 258 கிலோமீட்டர் நீளம் பாயும் இந்த நதி madurai, சிவகங்கை, ராமநாதபுரம் மாவட்டங்களை கடந்து செல்கிறது. ஆனால் வைகை கடலுடன் சேர்வதில்லை. அதன் நீர் ராமநாதபுரம் அருகே பாக் ஜலசந்தியில் முடிவடைகிறது. மதுரைக்கு உயிர்மூச்சு போல கருதப்படும் வைகை பாண்டியர்களின் காலத்தில் செழிப்பான நாகரிகத்தின் அடிப்படை ஆதாரமாக இருந்தது. theni மாவட்டத்தில் அமைந்துள்ள வைகை அணை ஆயிரக்கணக்கான ஏக்கர் நிலங்களுக்கு பாசனமும் குடிநீரும் வழங்குகிறது. ஆனால் இன்று வைகை பல சவால்களை சந்திக்கிறது. நீர் பற்றாக்குறை, ஆற்றங்கரையோர அத்துமீறல்கள் மற்றும் மாசு. மீனாட்சி அம்மன் கோவிலும் madurai நகரமும் வைகையோடு பிரிக்க முடியாத பிணைப்பில் உள்ளன. அந்த பிணைப்பை பாதுகாப்பது நம் கடமை.